வார்த்தையின்படியே யோர்தானில் ஏழு தரம் முழுகின போது அவன் மாம்சம் ஒரு சிறு பிள்ளையின் மாம்சத்தை போல மாறி அவன் சுத்தமானான். ஆமென், ஆமென். அப்ப கீழ்ப்படிதலுக்கும் விசுவாசத்துக்கும் என்ன உண்டு? நிச்சயம் என்ன உண்டு? பதில் உண்டு. இஸ்ரவேலில் இருக்கிற தேவனை தவிர வேறே தேவன் இல்லை என்பதை இப்பதான் எல்லாம் சரியானதுக்கு அப்புறம் சொல்றாரு. இஸ்ரேலில் ஒரு தேவன் இருக்கிறாரு, அவ அந்த தேவனை தவிர வேற பூமியில தேவனே இல்லை. ஏன்னா ஆல்ரெடி இவங்க வந்து அஸ்தோத்து, அஸ்தரோத்து, தாகோன் போன்ற சாமிகளை இவங்க அங்கே வணங்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் இல்லை. சீரியாவில் இப்போ அதெல்லாம் கிடையாதுங்க. அன்றைக்கு சீரியர்கள் சீரியர்கள் முழுக்க முழுக்க செமட்டி வம்சத்தை சார்ந்தவர்கள். சேமெட்டிக் லயன், செமட்டிக் லயன் சேம் வம்சத்தை சார்ந்தவர்கள் அவங்க. சீரியர்கள் முழுக்க முழுக்க பாபிலோனிய கலாச்சாரத்தை உள்கொண்டவர்கள். பாபிலோனில் முதல்ல உருவானாங்க. பாபிலோனிலிருந்து இடம் பெயர்ந்து சீரியாவுக்கு வந்தவர்கள் சீரியர்கள் என்று சொல்லி அழைக்கப்பட்டார்கள். ஆனாலும் அவர் அவர்களும் செமிட்டிக் பீப்புள், சேம் வம்சத்தை சார்ந்தவர்கள். சீரியாவுக்கு பழைய ஒரு பேர் என்று தெரியுமா? ஆறாம் என்று பேர். என்னது? ஆறாம். அதுவும் பைபிள் உள்ள பேர் தான். ஓகேயா? ரெபேக்காளுடைய ஊரும் சீரியா தான். ரெபேக்காள் யார் தெரியுமா? ரெபேக்காள் யாருன்னு தெரியும்ல? ரெபேக்காளுடைய ஊரும் சீரியா தான். ஆனால் இன்னைக்கு சீரியாவில் முழுக்க முழுக்க இஸ்லாமிக் ரிலீஜன் பரவிடுச்சு. எல்லாம் இஸ்லாமியர்களாக இருக்கிறார்கள். ஓகேயா? பெபிலிக்கல் லேண்டு தான் அது, பெபிலிக்கல் லேண்ட். ஆனால் இப்போ வந்து இஸ்லாமிக் லேண்டாக வந்து மாறிடுச்சு. ஓகேங்களா? ஸோ சீரியாவுடைய நிலைமைகள் வருகின்ற காலங்களில், அது மூன்றாம் உலகமாக யுத்தம் யுத்தம் வருகின்ற காலங்களில் அது எந்த லெவலுக்கு போகணும்னு அது ஆண்டவருக்கு தான் தெரியும். ஓகேங்களா? ஆக சீரியாவில் அன்றைக்கு ஒரு விசுவாசி எழும்பினார். அன்றைக்கு ஒரு மனிதனை அன்றைக்கு ஒரு மனிதன் எழும்பினார். சரிங்களா? அப்போ எலிசாவுடைய வார்த்தை அப்படியே பலித்தது. அப்போ எலிசா எந்த அளவு பவர் தெரியுமா? இன்னைக்கு நீங்கள் எலிசா கிட்ட இருந்து ஒரு குவாலிட்டியை நீங்களும் நானும் கற்றுக்க வேண்டியது. நீங்கள் மட்டும் இல்லை, நானும் கற்றுக்க வேண்டியது, நானும் கற்றுக்க வேண்டியிருக்குது, நம்ம எல்லாரும் கற்றுக்க வேண்டியிருக்குது, உலகம் முழுக்க கற்றுக்க வேண்டியிருக்குது. பாருங்க, இந்த நாகமான் வரும்போது மூட்டை மூட்டையாக பொண்ணு வெள்ளி ட்ரெஸ் எல்லாம் கொண்டு வந்தார். மூட்டை மூட்டையாக கொண்டு வந்தார். இப்போ இங்கே எவ்வளோ கொண்டு வந்திருக்காரு பாருங்க. அஞ்சாவது வசனம், ரெண்டாம் ரெண்டு ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் அஞ்சாவது வசனம். அப்பொழுது சீரியாவின் ராஜா, நல்லது போகலாம், இஸ்ரவேலின் ராஜாவுக்கு நிருபம் தருகிறேன் என்றான். அப்படியே அவன் தன் கையிலே பத்து தாலந்து வெள்ளி, எத்தனை எத்தனை தாலந்து வெள்ளி? பத்து தாலந்து வெள்ளி என்று சொன்னால் இருநூத்தி முப்பத்தஞ்சு கிலோ வெள்ளி. எத்தனை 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 கிலோ? திருப்பி சொல்லுங்க எனக்கு. ஆ மாற்றி சொல்லலையே, இரநூத்தி முப்பத்தஞ்சு கரெக்டா? சரி, இரநூத்தி முப்பத்தஞ்சு கிலோ வெள்ளி. அப்புறம் தன் கையில் ஆறாயிரம் சேக்கல் நிறை பொண்ணு. என்ன பொண்ணு? நிறை பொண்ணுன்னு சொன்னால் பியூர் கோல்டு. ஆறாயிரம் சேக்கல். ஆறாயிரம் சேக்கல்னு சொன்னால் நம்முடைய கணக்கு பிரகாரம் எழுபது கிலோ. எத்தனை கிலோ? ஆ சூப்பராக இருக்குல்ல. ஒரு கிலோ கிடைச்சுன்னா கூட நல்லா இருக்கும்ல, அப்படி தானே? ஒரு கிலோ கோல்டு வீட்டில் இருக்குன்னு வச்சுக்கிடுங்க, எப்படியும் பூட்டை உடப்பு இது பார்ப்பாங்க. நூறு பவனா ஒரு கிலோக்கு?
ஒரு கிலோக்கு நூறு பவுனா? நூற்றி இருபத்தஞ்சாம்மா? ஆ அப்படியா? ஓ, நூற்றி இருபத்தஞ்சா ஒரு கிலோ. சரி, நமக்கு கோல்டெல்லாம் அவ்வளோ தெரியல. சரி, எழுபது கிலோ கோல்டு, அப்புறம் இதெல்லாமே ட்ரெஸ்ஸு எல்லாம் ஒரு ஒரு பரிவாரமே வருது. ஒரு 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 குஷ்டரோகத்தை சரியாக்க வேண்டும் என்கிற அந்த ஆர்வம் பாருங்க. நாகமான் இவ்வளவு கோல்டு இவ்வளவு வெள்ளி எடுத்துட்டு வராருன்னா அவர் ஒரு கமாண்டர், சீரியாவினுடைய கமாண்டர், கிமு எண்ணூத்தி எண்பதுல இருந்தவர். அவர் வீட்டில் எவ்வளவு கோல்டு இருக்கும் பாருங்க நீங்க, எவ்வளவு கோல்டு இருக்கும். அதை எடுத்துட்டு வந்து கடைசியில் என்ன பண்றாரு? எலிசா கிட்ட கொடுக்குறாரு. சரியானதுக்கு அப்புறம் என்ன பண்றாரு? எலிசா கிட்ட கொடுக்குறாரு. பதினாறாவது வசனம், அதற்கு அவன், நான் வாங்குகிறதில்லை என்று கர்த்தருக்கு முன்பாக அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றான். வாங்க வேண்டும் என்று அவனை வருந்தினாலும் தட்டுதல் பண்ணிவிட்டான். எலியா கிட்ட எலிசா கிட்ட சாரி எலிசா கிட்ட சொல்றாரு, நான் சரியாயிட்டாங்க, நீ சொன்ன மாதிரி ஏழு தடவை நான் முழுகினேன், ஆனால் நான் சரியாயிட்டேன், எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது, நான் உங்களுக்காக இதெல்லாம் கொண்டு வந்திருக்கிறேன், எழுபது கிலோ தங்கம் கொண்டு வந்திருக்கிறேன், வாங்கி கொடுங்கன்னு சொன்னேன். வாங்கலைங்க அவரு. ரொம்ப ஆச்சரியமா இருக்கா? நாகமான் கொண்டு வந்த பொன்னையும் வெள்ளியையும் விட கர்த்தருடைய வல்லமை பெரியது, கர்த்தருடைய அன்பு பெரியது என்று சொல்லி எலிசா அன்றைக்கு அப்படி இருந்ததுனால தான் அவர் வேண்டான்னு சொல்லிட்டாரு பாருங்க. இப்போ யாராவது வேண்டான்னு சொல்லுவாங்களா? இப்போ எல்லாம் கழட்டி போட சொல்கிறாங்கல்ல, பையில எல்லாம் என்ன பண்ணிருங்க, கழட்டி போட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எலிசா என்ன பண்ணல, தேவையில்லை. பொண்ணுக்கும் வெள்ளிக்கும் ஆசைப்படாத ஒரு ஒரு ஸ்டாண்டர்டு ஃபெய்த்ஃபுல் மேன் சொன்னால் அது எலிசா. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது பைபிளை வாசிக்கும் போது. எழுபது கிலோ தங்கத்தை வேண்டான்ட்டாரு அந்த காலத்திலே. இப்படி ஒரு விசுவாசியா பார்த்தீங்களா? இப்படி ஒரு விசுவாசியா? அதுக்காக கர்த்தருக்கு காணிக்கூடாது கொடுக்கக்கூடாதுன்னு எங்கேயுமே இல்லை. தசோபாகெல்லாம் கொண்டு வாங்க நான் சொல்றாரு. தசோபாகத்தை கொடுக்க உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறார் அப்படின்னு அது அதெல்லாம் உண்டு, வசனம்லாம் உண்டு. ஆனால் இந்த இடத்துல அந்த எலிசாவினுடைய ஒரு தனித்தன்மை, எலிசாவினுடைய ஒரு தனித்தன்மையை நாம் என்ன செய்ய வேண்டியிருக்கு, யோசித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. அவர் சுகம் பெற்றார், அவர் அறிக்கை பண்ணினார். ஆனால் எலிசா என்ன பண்றாரு? அந்த பணம் எல்லாம் எனக்கு தேவையில்லை, அந்த கோல்டெல்லாம் எனக்கு வேண்டாம், அந்த வெள்ளியெல்லாம் எனக்கு வேண்டாம், நீங்களே எடுத்து போயிருங்க அப்படின்னு சொல்லி. ஏன் தெரியுமா? நாளைக்கு அங்கே சீரியா தேசத்தில் நாகமான் போனாருன்னா நான் சரியாயிட்டு வந்தேங்க, ஆனால் அதுக்கு பதிலாக அவர்கிட்ட நான் என்ன பண்ணிட்டேன், இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா இரநூத்தி முப்பத்தஞ்சு கிலோ வெள்ளி கொடுத்தேன், அப்புறம் எழுபது கிலோ தங்கம் எல்லாம் கொடுத்துட்டு வந்தேங்க, நான் அவர் சரியாக்குனாரு, அதுக்கு பதிலாக நான் என்ன பண்ணிட்டேன், பணத்தை கொடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவார் அப்படின்னு நினச்சிருக்கலாம் அப்படின்னு எலிசா அப்படி நினைச்சாரா? இல்லை, அவருடைய உள்ளத்தில் என் வேற என்ன கணக்கு வச்சிருந்தார் எனக்கு தெரியல. நீ பரலோகத்தில் தான் போய் கேட்கணும், எலிசாவை கண்டுபிடிச்சி அன்னைக்கு ஏங்க வேண்டான்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லி இனிமே தான் போய் கொஸ்டின் கேட்கணும் அவர்கிட்ட. அது போகும்போது பார்த்துக்குவோம், சரிங்களா? ரொம்ப ஆச்சரியமாக இருக்குல்ல, வேண்டான்ட்டார். பண பணமே வேண்டாம்னு சொன்ன எலிசா ரொம்ப ஆச்சரியத்தில் உச்சக்கட்டம். இப்படிப்பட்ட விசுவாசிங்க இருக்கிறாங்களா, இப்படிப்பட்ட ஊழியக்காரங்க இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் கஷ்டம்தான், கொஞ்சம் கஷ்டமான விஷயம் இந்த காலத்தில். ஆகையினால இன்னொரு பொ இன்னொரு விஷயம் கூட ஒரு கன்ஃபர்மேஷன் கூட சொல்கிறார். முதல்ல ஒரு ஒரு அனௌன்ஸ்மெண்ட், அதுக்கப்புறம் ஒரு கன்ஃபர்மேஷன் சொல்கிறாரு பாருங்க.
இனி இப்ப நாகமான் சொன்ன முதல்ல என்ன சொன்னாரு? இஸ்ரவேலில் இருக்கிற தேவனை தவிர வேற தேவன் கிடையாது, பூமி எங்கும், பூமி எங்கும் அப்படின்ட்டார். பூமி எங்கும் வேற தேவன் இல்லை. இன்னொன்னு சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? இனி பதினேழாவது வசனம், அந்த பாதியிலிருந்து நான் வாசிக்கிறேன். இனி கர்த்தருக்கே அல்லாமல் அந்நிய தேவர்களுக்கு சர்வாங்க தகனத்தையும் பலியையும் செலுத்துவதில்லை. ஹல்லேலூயா. இவ அவர் சரியான விசுவாசி ஆயிட்டாரா? அந்த குஷ்டரோகம் சரியான உடனே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நூறு சதவீதம் விசுவாசியாக அவர் மாறினார். மாறி அங்கே நின்று அறிக்கை பண்ணார், இஸ்ரவேலில் இருக்கிற தேவனை தவிர. இந்த மாதிரி நிறைய ராஜாக்களும் சொல்லியிருக்கிறாங்க. இது பைபிள் அப்படி வரும். நேபுகாத்நேச்சர்னு சொன்னார், பூமி எங்கும் அவரை மாதிரி சாத்ராக் மேஷாக் தேவனுடைய என்பவருடைய அந்த தேவனை தவிர பூமி எங்கும் வேற தேவனே இல்லை அப்படின்னு அவரும் சொன்னார். நிறைய ராஜாக்களும் சொல்லியிருக்கிறாங்க. நாம இன்னைக்கு அந்த லைனில் போக வேண்டாம். ஆனால் இங்கே ஒரு நாகமான் சொல்றாரு பாத்தீங்களா, பூமி எங்கும் இஸ்ரவேலின் தேவனை தவிர வேறெங்கும் தேவன் இல்லை அப்படின்ட்டார். இனிமே நான் எந்த தெய்வங்களுக்கும் எந்த சாமிகளுக்கும் நான் என்ன பண்ண போறதில்லை, பலி கொடுக்க போறதில்லை. இனி கர்த்தருக்கே அல்லாமல். ஏன்னா அந்த காலத்தில் வந்து பலி கொடுக்கறது இருந்துச்சு, புறா குஞ்சுகள். இப்போ இயேசு கிறிஸ்து கூட பிறக்கும் பொழுது பார்த்தீங்களா, அந்த நாற்பதாவது நாளில் என்ன பண்ணாங்க, பிள்ளையை தூக்கிட்டு வந்தாங்களா, ஒரு புறா குஞ்சியை காட்டு காட்டு புறாவையை பலி கொடுக்கறதுக்காக வந்தாங்கன்னு நமக்கு இருக்கா இல்லையா? அப்போ பலி கொடுக்குற விஷயம் அங்கே இருந்துச்சு. ஆனால் நாகமான் என்ன சொல்றாரு, இனிமே நான் என் லைஃப்பில் என்ன பண்ண மாட்டேன், மற்ற தெய்வங்களுக்கு என்ன பண்ண மாட்டேன், பலிகளெல்லாம் கொடுக்க மாட்டேன், கர்த்தருக்கு மட்டும்தான் பலி செலுத்துவேன் அப்படிங்கிற ஒரு ஒரு கன்ஃபர்மேஷன் பார்த்தீங்களா? ஒரு great faith, great announcement, great confirmation. அப்படி நாகமானுக்கிட்ட இவ்வளோ குவாலிட்டி நீங்கள் வந்து பார்க்கலாம். அப்படி அவர் ஒரு அறிக்கை கொடுத்தார், இனிமேல் நான் செய்யவே மாட்டேன் அப்படின்னு. இதுதாங்க நீங்கள் ஞான ஞானசானம் எடுக்கும்போதும் போதகர்கள் சொல்லிக் கொடுப்பாங்க, இப்படியெல்லாம் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிக் கொடுப்பாங்க. எல்லாம் தலையை ஆட்டுவாங்க. ஆட்டிட்டு என்ன பண்ணுவாங்க, போயிடுவாங்க. ஆட்டிட்டு என்ன பண்ணுவாங்க, பழைய குறி கதவை தர அப்படின்னு அப்படின்னு இருக்காதீங்க. நாகமான கொஞ்சம் இந்த ரெண்டாவது வாரத்தில் நாகமான கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கிடுங்க எல்லாரும். உங்களுக்கும் எனக்கும் தான், எல்லாருக்கும் தான், நமக்கு எல்லாருக்கும் ஓகேங்களா? நாகமான கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கிடுங்க. He is something better, better and better, better than us. நம்மை விட அவர் மேலானவர். அது மாதிரி எலிசாவுடைய குவாலிட்டி அதுவும் மேலானது. ஆனால் இஸ்ரேலுடைய ராஜா ஜோராம் ஒன்றும் அவ்வளோ குவாலிட்டி எல்லாம் கிடையாது ஓகேங்களா? ஆனால் இந்த இடத்துல நாகமானுடைய ஒரு குவாலிட்டி பயங்கரமாக இருக்கிறது. எலிசாவுடைய ஒரு குவாலிட்டி, ஸ்பிரிச்சுவல் குவாலிட்டி அதுவும் கரெக்டாக இருக்குது. நாகமானுக்கு கூட இருந்தான்ல அந்த கேயாசிங்கிற ஒருத்தன், அவன் அதை விட மோசம். கடைசியில் அவன் நாகமான் என்ன பண்ணார், ஆற்றுல விட்டார். நாகமானுடைய குஷ்டரோகம் ஆற்றுல போச்சுது. அதே ஆற்றுல போன குஷ்டரோகம் திரும்ப என்ன பண்ணிச்சுது, ரிட்டன் கேயாசிக்கு வந்துச்சே.